வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது அயன், கால்சியம், வைட்டமின் மற்றும் புரதச்சத்து அனைத்தும் உள்ளது எள்ளு. எள்ளு உருண்டை. எல்லாருமே இடுப்பு வலி, முழங்கால் வலி, மூட்டு வலின்னு சொல்கிறவங்க, சுகருக்கு, திருப்பி வந்து கண் பார்வை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே, பிபி, கொலஸ்ட்ரால் நிறையா இருக்குது, இவங்க எல்லாருமே இந்த எள்ளை சாப்பிட்டா அவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் வந்து ஆஸ்பத்திரி போய் டாக்டர்கிட்ட பார்த்தா தான் வந்து நம்ம நோய் குணம் ஆகும்னு நினைக்க முடியாது. நீங்கள் அந்த எள்ளை சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்லெண்ணெய் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, நல்லெண்ணெய் எப்படி எலும்புக்கெல்லாம் வலுவுன்னு, அதை விட ஏன்னா நல்லெண்ணெய் வந்து நல்லா செக்கில் போட்டு ஆட்டி நல்லெண்ணெய் தனியாகவும் சக்கையை தனியாகவும் எடுத்துறாங்க. ஆனால் அந்த சக்கை எள்ளு புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் நாங்கள் இருக்கையெல்லாம் எள்ளு புண்ணாக்கு, இப்போல்லாம் புண்ணாக்கு எங்கே இருக்குன்னு தெரியல. அந்த அளவுக்கு எள்ளு புண்ணாக்கு அவ்வளோ சத்து. அந்த மாடுங்க சாப்பிட்றதெல்லாம் பாருங்கள், கொழு கொழுன்னு இருக்கும். நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா சின்ன பிள்ளையில அந்த எள்ளு புண்ணாக்கை எடுத்து சாப்பிடுவோம். ஏன்னா அதில் பனை வெல்லம் போட்டு தான் செய்வாங்க, அது சூப்பராக இருக்கும், அதை சாப்பிடுவோம். அந்த மாதிரி நம்ம இதெல்லாம் பிரித்து எடுக்கிறது தான் நல்லெண்ணெய். ஆனால் இதை பிரிக்காமையே நல்லெண்ணெய் இல்லாமல் அந்த எள்ளை வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் பிரித்து எடுத்து இதை பிரிக்காமையே அதில் எல்லா சத்துக்களும் அதில் அடங்கியிருக்கு. அதனால் வெல்லத்தை போட்டு வெல்லம் சொன்னப்போ உங்களுக்கு பனங்கருப்பட்டி கிடச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லைன்னா வெல்லம், வெல்லத்தை நல்லா இடித்து நுணுக்கி தனியாக வச்சுக்கோங்க. எள்ளை வந்து ஒரு கடாய் சட்டியில் போட்டு நல்லா வறுத்துருங்க. அது நல்லா பொரியும். பொரிஞ்சோடனே அதை எடுத்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு அடிங்க. அடித்தவுடனே அதையும் இந்த வெல்லத்தை நுணுக்கின வெல்லத்தை போட்டு அதையும் ரெண்டையும் ஒரு சுற்று மறுபடியும் விடுங்க. விட்டு ரெண்டு ஒரு பிளேட்டில் போட்டு கொட்டிடுங்க. கொட்டிட்டா அதை அப்படியே கொஞ்சம் நெய்யை ஊற்றி ஊற்றி அப்படியே பெரட்டி பெரட்டி பிசைங்க. பிசைஞ்சு உருண்டையாக்குங்க. உருண்டையை எடுத்து வச்சுக்கோங்க. பிள்ளைங்க எப்போ கேட்டாலுமே எடுத்து கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு படிப்பறிவு, ஞாபக சக்தி எல்லாமே இந்த எள்ளில் கிடைக்கும். நல்லா புத்தி கூர்மையாக வளரும்.
இதை வந்து செய்ய தெரியாமல் நான் வந்து டாக்டர்கிட்ட போனேன், அவங்க வந்து இந்த பிள்ளைக்கு உடம்பு பிடிக்கல அப்படின்னு நான் வந்து டானிக் வாங்கினேன், மாத்திரை வாங்கினேன், மருந்து வாங்கினேன், இதெல்லாம் தேவையில்லை. எள்ளு உருண்டை சாப்பிட்டாவே பிள்ளைங்களுக்கு அவ்வளோ சுறுசுறுப்பு எல்லாமே வரும். அவங்களுக்கு வந்து அவ்வளோ உடம்புல தெம்பு கிடைக்கும். அதுவே நல்லா ப பளபளன்னு ஊற ஆரம்பிச்சிருங்க. ஆளை பார்த்தோம் நல்லா சைனிங்காக இருக்கும் பிள்ளைங்க. அதே நீங்களுமே அப்படி தான் சாப்பிட சாப்பிடவே உடம்பு அவ்வளோ ஹெல்த்தியாக வரும். இந்த மூட்டு வலியெல்லாம் எந்த இதுவுமே வரவே வராது, உங்கள் கிட்டே நெருங்காது பார்த்துக்குங்க. இதை சாப்பிடக்கூடாதவங்க யார் தெரியுமா? மென்சஸ் ஓவராக இருக்கு பாருங்க, மென்சஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க ஓவராக ப்ளீடிங் வந்து அவங்க மட்டும் சாப்பிடக்கூடாது. அதே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பிள்ளைங்க சாப்பிடக்கூடாது. மற்ற எல்லாருமே சாப்பிட்லாம். சாப்பிட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்டில் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. கமெண்டில் நான் போடுறது வந்து ரைட்டாக தப்பா இல்லை நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு ஒரு என்கரேஜ் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கமெண்டில் நான் பண்ணுறது நல்லா இருக்குது, இல்லை நல்லா இல்லை, இந்த பாட்டி என்ன அப்படி சொல்கிறாங்க, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியும். அதனால் நான் வந்து இன்னமும் நான் டெவலப் பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். ஆனால் நான் வந்து நேச்சுரலாக பண்ணுறேன். நான் வந்து வீடியோ வந்து எடிட்லாம் பண்ணுறதில்ல, அப்படியே போடுறேன். நேச்சுரலாக கிடைக்கணும் உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக. இதை டெக்கரேஷன் பண்ணுறாங்க எல்லாருமே, அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ண தெரியாது. நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். எனக்கு என்னென்னு என்னோடய பழைய வைத்தியங்கள்லாம் மக்களுக்கு போய் சேரணும், அந்த ஒரு எண்ணத்தில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இதை வந்து செய்து சாப்பிட்டு பலன் பெறணும். நன்றி, வணக்கம்.